வணக்கம். கரூர் மாவட்டத்தில் 4 அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் உள்ள 2830 இளநிலை இடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். கரூர் ஆட்சியர் மீ. தங்கவேல் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு. கரூர் மாவட்டத்தில் கரூர், குளித்தலை, தரகம்பட்டி, அரவக்குறிச்சி ஆகிய 4 அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை பாடப்பிரிவுகளில் மொத்தம் 2830 இடங்கள் உள்ளன. தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான விஷயம், கவனிங்க. தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுமைப்பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்கள் மூலமாக மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இலவச பேருந்து பயண வசதிகளும் உண்டு. குறிப்பாக நான் முதல்வன் திட்டம் மூலம் வேலைவாய்ப்புக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே கரூர் மாவட்டம் உட்பட தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு www.tncasa.in என்ற இணையதள முகவரியில் மே 27ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். கல்லூரிகளில் செயல்படும் சேர்க்கை உதவி மையங்கள் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். நீங்களாவும் ஆன்லைனில் பண்ணலாம், இல்லை அந்தந்த காலேஜுக்கு போய்ட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், ஹெல்ப் பண்ணுவாங்க. பட்டியலின பழங்குடியின பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லை. பதிவு கட்டணம் ரூபாய் 2 மட்டும் செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டிக்கு 2 ரூபா பே பண்ணால் போதும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். பிற மாணவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 48. மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு வந்து 48 ரூபா கட்டணம். அது இல்லாமல் பதிவு கட்டணம் 2 ரூபா. இது வந்து ATM, credit card, net banking, UPI ஆகியவற்றின் மூலமாக இந்த கட்டணத்தை செலுத்தலாம். மாணவர் சேர்க்கை தொடர்பாக கல்லூரி கல்வி இயக்ககத்தில் செயல்படும் உதவி மையத்தை திங்கள் முதல் வெள்ளிக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை 044 24343106, 24342911 ஆகிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஸோ கரூர் மாவட்டத்தை சேர்ந்த மாணவ செல்வங்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. 2830 இடங்கள் இருக்குது யூஜி கோர்சஸில். வரும் மே 27 வரை டைம் இருந்தாலும் முன்னதாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா கடைசி நேரத்தில் சர்வர் பிஸி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ண முடியாமல் போகலாம். அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.